3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். பாஜகவினுடைய மிக முக்கியமான தலைவருக்கு 40 வருட சிறை தண்டனை கொடுத்து அதிரடி தீர்ப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறது ஆஸ்திரேலியாவினுடைய நீதிமன்றம். 13 பாலியல் வன்கொடுமை உட்பட 39 வழக்குகளில் தான் இந்த 40 வருட சிறை தண்டனையை கொடுத்திருக்கிறார்கள். சங்கிகளெல்லாம் இப்போ விம்மி விம்மி அழுதுட்டு இருக்கிறாங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ்திரேலியாவில் இந்திய வம்சாவழியை சார்ந்த ஒரு நபர், அவருடைய பேர் பாலேஷ் தன்கர், 43 வயதாகிறது. இவர் யாருன்னு பார்த்தா பாஜகவினுடைய வெளிநாட்டு வாழ் இந்தியர்களுடைய தலைவர். அது மட்டுமல்ல, இந்து மத ஆணையத்தினுடைய செய்தி தொடர்பாளர். இது கூடாம வேறையும் பார்த்தீங்க அப்படின்னா ஏராளமான மிக முக்கியமான நிறுவனங்களுடைய பொறுப்பாளராகவும் இருந்திருக்கிறார். இப்போ 2018 வருடத்தில் இவருடைய நிறுவனத்தில் வேலை செய்து கொண்டிருந்த வெளிநாட்டை சார்ந்த ஒரு பெண், அந்த பெண் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறான். இந்த பாலேஷ் தன்கர் அப்படிங்கிறவன் எங்கிட்ட ரொம்ப தகாத முறையில் நடந்துக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. காவல்துறை உடனடியாக என்னென்னா இவனுடைய நிறுவனத்தில் சோதனை செய்கிறாங்க. சோதனை செய்யும் போது பார்த்தீங்கன்னா ஏராளமான மயக்கு மருந்துகள் இல்லையா, ஏராளமான மயக்கு மருந்துகள். அது மட்டுமல்ல, அங்கு இருக்கக்கூடிய கடிகாரத்தில் மறைவாக வைக்கப்பட்டிருந்த கேமராக்கள், இவைகளையெல்லாம் காவல்துறையினர் கண்டெடுக்கிறார்கள். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ பல பெண்களுடைய, குறிப்பாக தென்கொரியாவை சார்ந்த பல பெண்களுடன் இவன் இருந்த வீடியோக்களுடைய ஃபுட்டேஜ் ஏராளமாக காவல்துறைக்கு கிடைத்திருக்கிறது. இவர்களை எல்லாரையும் இவன் எப்படி ஏமாத்திருக்கிறான் அப்படின்னு சொன்னா, உனக்கு வேலை வாங்கி தரேன், உனக்கு இது பண்ணித்தரேன், உனக்கு அது பண்ணித்தரேன், உனக்கு அப்படின்லாம் சொல்லி ஏமாற்றி ஏராளமான பெண்களை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கி இருக்கிறான். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏராளமான பேரை ஏமாற்றி இருக்கிறான். இவ்வளவு பெரிய தவறுகள் செஞ்சிருக்கிறான். இறுதியில் என்ன அப்படின்னா கோர்ட்டில் இந்த வழக்கு போயிருக்கு. இப்போ 2 தினங்களுக்கு முன்பு ஒரு அதிரடியான தீர்ப்பை ஆஸ்திரேலியாவுடைய நீதிமன்றம் வெளியிட்டிருக்கிறது. அதனுடைய படி இவன் ஒரு 13 பாலியல் வன்கொடுமை, அதே மாதிரி 39 வழக்குகள் இவன் மீது இருக்கு ஒட்டுமொத்தமாக. இதுக்கெல்லாம் சேர்த்து 40 வருட சிறை தண்டனை. இவன் செஞ்சிருக்கிறத ஒருபோதும் மன்னிக்கவே முடியாது. இந்த 40 வருடங்களும் இவனுக்கு பிணை எதுவும் கிடையாது. 40 வருடங்களும் இவன் சிறையில தான் இருந்தாகணும் அப்படிங்கிற ஒரு அதிரடியான தீர்ப்பை ஆஸ்திரேலிய நீதிமன்றம் வெளியிட்டிருக்கிறது. இப்போ இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு இல்லையா? என்னைக்கு பாஜகவினுடைய வெளிநாடு வாழ் தலைவர், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பாஜகவினுடைய நபர்களுக்கும் அவன்தான் தலைவர். அப்படிப்பட்ட நபர் இப்படிப்பட்ட ஒரு செயலில் இறங்கியிருக்கிறான். அமித்ஷா என்ன சொல்ல போறாரு, மோடி என்ன சொல்ல போறாரு, RSS காரன் பூரா என்ன சொல்ல போறான் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. இப்போ இந்த சம்பவம் நீங்கள் ஆஸ்திரேலியாவில் நடந்தது. இப்போ உத்தரப்பிரதேசத்தில் இதற்கொப்பான இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தில் இந்த பாலியல் வன்கொடுமை, அங்கே இருக்கக்கூடிய தலித் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள்ங்கிறது தினசரி நிகழ்வு. அது தினசரி நிகழ்வு.
இவன் யோகி அப்படிங்கிறவன் ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு உத்தரப்பிரதேசத்தில் இது வந்து டெய்லி நிகழ்வு. அங்கு நடந்த ஒரு சம்பவத்தை நான் சொல்கிறேன். அதாவது ஒரு தலித் பெண், அங்கே இருக்கக்கூடிய ஒரு உயர் சாதி ஒரு இந்து இளைஞன் வந்து அந்த பெண்ணை வந்து பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கி இருக்கிறார். பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கிட்டு சரி பிரச்சனை எதுவும் வெளியே வந்துடக்கூடாது, அதை எப்படியாவது அமுக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவனுடைய ஆட்கள் என்னென்னா போயிட்டு ஒரு 2.5 லட்சம் ரூபாவை இந்த பாதிக்கப்பட்ட தலித் பெண்ணுடைய வீட்டுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதை அவங்க வாங்கியிருக்கிறாங்க போல இருக்கு. வாங்கிட்டு அந்த சம்பவம் முடிஞ்சு அந்த தலித் குடும்பம் அந்த ஊரை விட்டு வெளியே போயிட்டாங்க. சரியா? இது முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இவனுக்கு இந்த ஒரு இளைஞன் இருக்கிறான் இல்லையா, இந்த பெண்ணை வந்து தவறாக நடந்து கொண்ட அந்த இளைஞனுக்கு திருமணம். இந்த திருமணம் நடக்கிறதுக்கு சில தினங்களுக்கு முன்னாடி இந்த பையனுடைய வீட்டுக்காரங்க வந்து இந்த பொண்ணுடைய வீட்டு தேடி வந்து, நீ நாங்கள் முன்னாடி என் பையன் கொடுத்தாலே ஒரு 2.5 லட்சம் ரூபா, அதை வந்து நீ திரும்ப கொடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இந்த குடும்பம் என்னென்னா எங்கள்கிட்ட கிடையாதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனடியாக அந்த தாய் அதாவது இந்த உயர் சாதி இந்து இளைஞன் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுறான் இல்லையா, அந்த பெண்ணையும் நிர்வாணமாக்கி மிகப்பெரிய அளவிலான ஒரு வன்கொடுமையை அங்கே இவருடைய குடும்பங்கள் நிகழ்த்தி இருக்கிறது. போதாக்குறைக்கு இந்த வீடியோவை என் பையன் இன்னமும் வச்சிருக்கிறான், நீ ரொம்ப எல்லாம் பண்ணேன்னா இது பண்ணிடுவோம், எனக்கு காசை நீ கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி நடந்திருக்கு. இந்த பாதிக்கப்பட்ட குடும்பம் என்னென்னா நேராக போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணால் நமக்கு தெரியும், உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய யோகியினுடைய காவல்துறை என்ன மாதிரி அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டிய தேவையில்லை. கடந்த ஒரு இத்தனை வருஷமாக என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். இப்போ பாதிக்கப்பட்ட குடும்பம் அப்படிங்கிறது நடுத்தெருவில் இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் பாருங்கள், இந்த ரெண்டு சம்பவங்களும் பாருங்கள். பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி, அந்த கட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். ஒன்று, நான் என்ன சொல்கிறேன், இப்போ கட்சியில் இருக்கிறவன் அதை செய்வான், செஞ்சவனை அடையாளம் காட்டி அவன் மீது குற்றம் உண்மைன்னு நிரூபிக்கப்பட்டா என்ன மாதிரியான அவனை பாதுகாக்கிற நடவடிக்கையில் பாஜக ஈடுபடுறதா இல்லையா? அதுதானே இங்கே நிகழ்ந்துட்டு இருக்கு. பெரிய போராட்டம் நடத்தணும், இந்திய மக்கள் பெரிய போராட்டம் நடத்தணும். இப்போ இவன் வந்து ஆஸ்திரேலியாவில் இவன் பண்ணியிருக்கிறான். இவன் வந்து அங்கே வந்து ஆஸ்திரேலியா ஆனதுனால அங்கே தப்பிக்க முடியாது. இதே இதற்கு இணையான ஒரு தவறை வந்து இந்தியாவில் ஒரு பாஜகக்காரன், ஒரு ஆர்எஸ்எஸ்காரன் செஞ்சிருந்தான் அப்படின்னா இந்த நேரத்தில் அவன் வீட்டில் இருந்து நல்லா சாப்பிட்டுட்டு இருப்பான். அவனெல்லாம் எதுவும் பண்ண முடியாதுங்க. நான் கேட்குறேன், இன்னைக்கு ஆர்எஸ்எஸ்னுடைய பாஜகனுடைய மிக முக்கியமான ஒருத்தன் தெரியும் இல்லையா, மல்யுத்த வீராங்கனைகள் யார் அவங்க? அவங்க வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் இந்தியாவினுடைய பெருமையை கொண்டு சேர்த்தவங்க. அவங்க வந்து அவன் மீது பாலியல் குற்றச்சாட்டுகள், அவன் சர்வசாதாரணமாக இன்னைக்கு அவன் மேலே என்ன பெரிய ஆக்ஷன் எடுத்துட்டானுங்க. புதிய பாராளுமன்ற கட்டிடம் திறக்கும் போது மோடி அவனையும் கூட்டிகிட்டு போய் உள்ள உட்கார வைக்கிறார். திரௌபதி முர்முவை கூட்டிட்டு போகல, திரௌபதி முர்முவை உள்ள கொண்டு போகலை. பாலியல் வன்கொடுமை அந்த மாதிரியான விஷயத்தில் ஈடுபட்டான்னு குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ்னுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற நபரை கொண்டு போய் மோடி உள்ள உட்கார வச்சிருக்கிறார். இதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ இதெல்லாம் தான் நிகழுது. அப்போ பாஜக, ஒரு பாஜகவை சார்ந்தவன் ஆர்எஸ்எஸ் சார்ந்தவெல்லாம் இப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தில் ஈடுபட்டான் அப்படின்னா என்ன நடக்கும்?
பாஜக அவர்களை பாதுகாக்கக்கூடிய கட்சியாக இருக்கிறது. எப்படி ஊழல் செய்தவெல்லாம் பாஜகவில் போனால் சுத்தமானவனாக மாறிடுறானோ, அதே மாதிரி உலகமகா அயோக்கியர்கள் இவங்க கட்சியில் போனால் நல்லவர்களாக மாறிவிடுகிறார்கள். நமக்கு கூட தெரியும், தமிழ்நாட்டில் இன்னைக்கு பாஜக ஆட்டுக்குட்டி அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் அந்த கட்சியில் இணைத்திருக்கிறவர்களில் அவர்களுடைய பின்புலத்தை எல்லாம் பாருங்களேன். நிறைய பேருடைய பின்புலம் என்ன? மிகப்பெரிய ரவுடிகள், மிகப்பெரிய அளவில் மக்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறவங்கள தான் கட்சியில் கொண்டு வந்து சேர்த்துருக்கிறான். இது நடந்திருக்கா இல்லை? யாராவது மறுக்க முடியுமே? நிறைய பேர் யூடியூப்ல இதை பற்றி பேசியிருக்கிறாங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக பாஜக அப்படின்னு கூட சொல்லு கட்சியை தமிழ்நாட்டில் என்ன சொல்லுவாங்க? தமிழ்நாட்டு மக்கள் சொல்லுவாங்க பாலியல் ஜல்சா கட்சின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அதை மீண்டும் மீண்டும் ஆமாம் அவர்கள் திருந்த போவதில்லை, அந்த கட்சியே இப்படி தான், இந்த கட்சியில் இருக்கிறவன் பூரா இப்படி தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை உறுதி செய்யக்கூடிய விஷயமாக டெய்லி இந்த செய்திகள் வந்துட்டு இருக்கு. இப்போ நான் என்ன கேட்குறேன், பிரதமர் மோடி இது குறித்து என்ன சொல்லணும்? உத்தரப்பிரதேசத்தில் இப்படியெல்லாம் சம்பவம் நடக்குது, என்னப்பா நீ ஆட்சி பண்ணுற? நானும் அமித்ஷாவும் போகிற இடத்துல பூரா நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம் உன்னை பற்றி, நீ வந்து அங்கே அந்த இதை அந்த மாடல், முன்னாடி குஜராத் மாடல் சொன்னால் இன்றைக்கி அம்பலப்பட்டு நிற்கிறோம், இப்போ ஒன்றை மாடல்னு சொல்லிட்டு இருக்கிறோம், நீ இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தால் உன் ஆட்சியில் இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருந்தால் என்னப்பா பண்ணுறது அப்படி கேட்கணுமா வேண்டாமா? மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.